மூணு இன்ச் கிளாத் எடுத்து இப்போ லெஃப்ட் சைடு வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹூக் பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு மூணு இன்ச் துணியை இப்படி வச்சு தைக்காமல் ஒரு ஒரு இன்ச் தள்ளி வச்சுக்கிறோம். ஒரே அளவாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். ஏன்னா இந்த ஹூக் பட்டி ஐ பட்டியும் வந்துட்டு அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் வருது பார்த்தீங்களா. இதில் எதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஹூக் பட்டி ஐ பட்டி தைக்கும்பொழுது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வரும். டாட் பிடிச்சி முடிக்கிறோம்ல, அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே என்ன செய்யணும்னா இந்த மாதிரி மடிச்சிக்கணும். இந்த மாதிரி மடித்து இங்கே சரியாக வச்சுட்டு அப்படியே கால் இன்ச் தைச்சிக்கணும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா normal blouse plain blouse வந்துட்டு பானெக் வச்சு எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கட்டிங்கை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கட்டிங்கில் எல்லாமே இருக்கான்றதை ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கணும். இது வந்து ப்ளவுஸுடைய பெல்ட்டு பட்டி இருக்குது, ஹூக் பட்டி ஐ பட்டிக்கு உண்டான துணி இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்துக்கு நம்ம பானெக் தானே ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் நீட்டு வாட்டத்தில் கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவ் இருக்குது, ரெண்டு ஸ்லீவ் இருக்குது, ரெண்டு ஃப்ரண்ட் இருக்குது, ஒரு பேக் இருக்குது. சரிங்களா? இப்போ எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த டூ பை டூ கிளாத் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த உள்ள வெளியே அந்த பிரச்சனை இருக்காது மேக்ஸிமம். இருந்தாலும் நீங்கள் அந்த கரை பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த கரை பீஸில் உள்ள வெளியே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இங்கே கீழே மடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றே கால் இன்ச் துணி விட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் இந்த மாதிரி மடித்து தைச்சிட்டு முக்கால் இன்ச் நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்லீவ் இந்த மாதிரி தைச்சிட்டோம். தைச்சிட்ட பிறகு அப்படியே ரெண்டாவது ஸ்லீவ் நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டாக வச்சுக்கணும். அதாவது நம்ம ஸ்லீவில் எப்பயுமே கட்டிங் பண்ணும்பொழுது இந்த மாதிரி கவர் தட்டு எடுப்போம் இல்லைங்களா, இது வந்து ஃப்ரண்ட்டு சைடு, இது வந்து பேக்கு. சரிங்களா? அப்போ அந்த கனெக்ட் பண்ணி இப்போ இது வந்து பேக்குங்களா, அப்போ பேக் பேக் இந்த மாதிரி இருக்கணும். பேக்கு ஆப்போசிட்டும் பேக்காக இருக்கணும் தைக்கும் பொழுது. அப்போ தான் வந்து அந்த கவர் தட்டு மாறாது உங்களுக்கு. நீங்கள் தனித்தனியாக தைச்சிங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அதனால் ஒரே டைமில் நீங்கள் ஸ்லீவ் வந்து தைச்சிக்கணும். இப்போ ஸ்லீவ் வந்து ஆஃப் இன்ச் மட்டும் தைச்சிருக்கிறோம். இதை அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். இப்படி மடித்து நம்ம ஹெம்மிங் பண்ணணும். ஸ்லீவில் வந்து ஹெம்மிங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் இந்த நார்மல் blouse பொறுத்தளவுக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம நடுவில் ஒரு சென்டர் பெரிய தையல் ஒன்று போட்டுக்கலாம் சென்டரில். அது வந்து ஹெம்மிங் பண்ணிவிட்டு நம்ம பிரிச்சிடலாம். அதுக்காக நம்ம பெரிய தையல் போட்டுக்கிறோம். அதே சேம் இதுலேயும் வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுத்துலேயும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை எடுத்து ஓரம் வச்சுருவோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டை வந்து கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கிறேன் தைக்கிறதுக்கு. ஸோ அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச் நம்ம மடித்து தைச்சிக்கலாம்.
இப்போ ஆஃப் இன்ச் தைச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே மடித்து ஒரு இன்ச்சில் தைச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்ட பிறகு டாட் வந்து பிடிக்கணும். டாட் நம்ம என்ன கணக்கில் பிடிக்கணும், இது ரெண்டாக மடிச்சிங்க. பேக் பார்ட்டை வந்து ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ எப்பயுமே நம்ம சைடில் வந்து ஒன்றரை இன்ச் விடுவோம் இல்லைங்களா, அதை ஒன்றரை இன்ச் விட்டுட்டு இதை அப்படியே மடிச்சிக்கலாம். இப்படி மடித்து இப்போ இதுக்கு என்ன சென்டர் வருதோ அதை கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சிக்கணும். இந்த பாருங்கள், இப்போ ரெண்டு டாட்டு. இந்த டாட் எவ்வளோ பிடிக்கணும், ஆஃப் இன்ச் பிடிச்சா போதும். இப்போ நான் வந்து டாட் பிடிச்சிக்கிறேன். டாட் வந்து பிடிக்கும்போது கரெக்டாக கிராஸாக அழகாக நம்ம தைக்கணும், முன்ன பின்ன போயிடக்கூடாது. சரியாக கிராஸாக தைங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு டாட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பிசுரெல்லாம் கட் பண்ணிடுவோம். அப்பப்போ அந்த பிசுறு நூல் எல்லாமே அப்பப்போ கட் பண்ணிடணும். விட்டோன்னு சொன்னாக்கா அன்ஃபினிஷிங் ஆகிடும். இப்போ பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து மெயின் டாட் பிடிக்கணும். இந்த கீழே இருக்கக்கூடிய மெயின் டாட்டு, அதாவது மெயின் டாட் பிடிக்கும்போது இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் கட்டு கட்டணும், முடிக்கிற இடத்துலையும் கட்டு கட்டணும், சரிங்களா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒரு டாட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹூக் பட்டி ஐ பட்டி வருது இல்லைங்களா, அந்த சைட்லேருந்து நம்ம டாட் பிடிக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து, அதாவது இந்த டாட் பிடிச்சி முடிக்கிறோம்ல, அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே என்ன செய்யணும்னா இந்த மாதிரி மடிச்சிக்கணும். இந்த மாதிரி மடித்து இங்கே சரியாக வச்சுட்டு அப்படியே கால் இன்ச்சு தைச்சிக்கலாம். இப்போ இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஸ்டிச் பண்ண பிறகு நமக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அந்த சென்டர் பாயிண்ட்டை இந்த மாதிரி பிடிச்சி ஆமோல் டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஆமோல் ஷேப்பு இந்த கரெக்டாக வச்சுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக வச்சு டாட் போட்டிங்கன்னா தான் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அதாவது ஆமோல் டாட்டும் ஹூக் பட்டி ஐ பட்டி வர இடத்துல வர டாட்டும் பார்த்திங்கன்னா கால் இன்ச் கால் இன்ச் தான் பிடிக்கணும். இந்த இது மெயின் டாட் மட்டும்தான் வந்துட்டு மெஷர்மெண்ட் வந்து மாறும் ஒவ்வொரு அளவுக்கும், சரிங்களா? இப்போ மூணு டாட்டும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ சேம் அதே மெத்தடில் இந்த சைடு டாட் வந்து பிடிக்கணும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பண்ணிக்கணும். ஏன்னா டூ பை டூ கிளாத் அப்படின்னும்போது உங்களுக்கு உள்ளே வெளியே தெரியாது இல்லையா? அப்போ அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா இந்த மாதிரி வச்சு பார்த்துங்க. அதை அப்படியே ஆப்போசிட்டாக, அதாவது லெஃப்ட், இது வந்து ரைட் சைடுனா இது அப்படியே லெஃப்ட் சைடு இங்கே பிடிக்கணும் அப்படின்றத நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. இப்போ இதை கனெக்ட் பண்ணி நான் டாட் பிடிச்சிக்கிறேன். அதே மாதிரி சேம் மெத்தடில் ஹூக் பட்டி ஐ பட்டி வரக்கூடிய டாட், அந்த டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆமோல் டாட்.
இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு இந்த ஹூக் பட்டி ஐ பட்டி வர இடத்துல இருக்கு இல்லைங்களா, அந்த டாட்டை வந்து இந்த மாதிரி செக் பண்ணிங்க. ரெண்டுமே வந்து ஒரே அளவாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். ஏன்னா இந்த ஹூக் பட்டி ஐ பட்டியும் வந்துட்டு அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் வருது பார்த்தீங்களா. இதில் எதை நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஹூக் பட்டி ஐ பட்டி தைக்கும்பொழுது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வரும். அதாவது இந்த டாட் பிடிக்கிறோம் இல்லை, இந்த டாட்டில் ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் பிடிச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி சின்னது பெருசாக ஆகிடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் கரெக்டாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து சரியாக இருக்குது பாருங்கள், எந்த ஒரு ஏற்ற இறக்கம் எதுவுமே இல்லை, பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து டாட் ஃப்ரண்ட்டோடைய கப் டாட் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ பட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பெல்ட் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த பெல்ட்டில் இந்த இதை வந்து ஃப்ரண்ட்டு, இந்த அடையாளம் எதுக்குன்னா ஃப்ரண்ட்டுக்காக இந்த அர்க்காத்து இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஃப்ரண்ட்டுன்ற அடிப்படையில் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹூக் பட்டியை பட்டி வரும். இந்த சைடு வந்து சைடு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். கரெக்டாக வச்சு ஆஃப் இன்ச் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்காரணத்தை கொண்டு இந்த துணியை வந்து இழுக்கவே கூடாது. பட்டி வேணால் லைட்டாக இழுத்துக்கலாமே தவிர இது இழுக்கவே கூடாது. லூஸ் கொடுத்து தைக்கணும். இப்போ அப்படியே சேம் டைமில் இந்த சைடு பட்டியும் நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இது தைக்கும் பொழுது பட்டி கீழே இருந்துச்சு, blouse பார்ட் மேலே இருந்துச்சு. இப்போ blouse பார்ட் வந்து கீழே இருக்கும், பட்டி மேலே இருக்கும். இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான ஆப்போசிட் வருதுன்னு அர்த்தம். முக்கியமாக வந்து இந்த கப் டாட் இருக்கு இல்லைங்களா, அந்த டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, அந்த டாட்டோடைய பீஸை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுறணும். அப்படியே வச்சு தைச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா உங்கள் கப்போடைய ஃபிட்டிங் கரெக்டாக இருக்காது. அதனால் இந்த டாட்டோடைய கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி மடித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பட்டி தைக்கணும். இந்த பாருங்கள், இதில் தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மடித்து தைச்சிருக்கணும். இந்த மாதிரி மடித்து தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இது இதே தையல நீங்கள் இதை அப்படியே மடித்து தைக்காமல் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கப்பு ஃபிட்டிங் வந்து சரியாக வராது. அதை நீங்கள் கவனத்தில் பார்த்துக்கணும் தைக்கும் பொழுது. இப்போ ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ டூப்ளிகேட் உள்பக்கமாக வச்சு தைக்கிறத அந்த பட்டி எடுத்துக்குவோம். இப்போ இதில் வந்து உள்பக்கம் தைக்கணும். இந்த பாருங்கள், இது வந்து வெளிப்பக்கம் பட்டி. இப்போ உள்பக்கம் வந்து இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கணும். இப்படி வச்சு தைக்கும்பொழுது இந்த பிசரெல்லாம் உள்ளே வந்து கவர் ஆகிடும். இது ஈஸியான மெத்தடு, ஃபினிஷிங் மெத்தட் இது. இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ரெண்டுத்தையும் தைச்சிட்ட பிறகு கீழே ஒரு பட்டி மேலே ஒரு பட்டி வச்சு தைச்சிட்டோம். தைச்சிட்ட பிறகு இதை கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இந்த பாருங்கள், இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து வெளிப்பக்கம். இந்த பாருங்கள், இப்போ வந்து ஃபுல்லாக வெளியிலையும் க்ளோஸ் ஆகிடுச்சி, உள்ளேயும் க்ளோஸ் ஆகிடுச்சு பாருங்கள், ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரத்தையல் போட்டுக்கலாம்.
ஓரத்தையில் போட்டுட்டு இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி சேம் மெத்தடு தான். இப்போ இதுலேயும் வந்து உள்பட்டி அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிவிட்டு அதே மாதிரி கட் பண்ணிக்குவோம். நீங்கள் உள்ளே கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் இந்த கர்வ் ஷேப் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ மேல் தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு பாருங்கள். வெளியிலும் க்ளோஸ் ஆகிடுச்சு, உள்ளேயும் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஃபுல்லாக ஃபின் அந்த பிசுரெல்லாம் கவர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த பட்டி எவ்வளோ மடித்து தைக்கணும் அப்படின்றத மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா பேக் பார்ட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிட்டோம் இல்லைங்களா, அந்த பேக் பார்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டு இது வந்து ரைட் சைடு ரைட் சைடு வந்து இந்த அக்கில் அர்க்காத்து இருக்கு இல்லைங்களா, இங்கே கரெக்டாக வச்சுருங்க. அதே மாதிரி இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா, பேக்கோடைய இந்த சென்டர், அந்த சென்டருக்கு நேராக இந்த சென்டரை வச்சுருங்க. இங்கே நீங்கள் பார்க்க தேவையில்ல. இது வந்து நம்ம இங்கே ஆமோல் டாட் போட்டதால் இங்கே கொஞ்சம் நவுந்துரும். இதை நம்ம பார்க்கவே தேவையில்லை. இங்கே மட்டும் பார்க்கணும். அதை கீழே மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். பார்த்து அர்க்காத்து இருக்கு இல்லைங்களா, இந்த அர்க்காத்தும் இந்த சென்டரும் கரெக்டாக பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். பேக் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம இதை வந்து மடிச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அர்க்காத் பண்ணிங்கன்னா இவ்வளோ தான் மடிக்க வேண்டியது. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்படியே மடிச்சிக்க வேண்டியதுதான். அப்படியே அதுக்கு நேராக வந்து மடிச்சிட்டோம். பட்டி வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சேம் மெத்தடில் இந்த சைடுடைய பார்ட்டை வச்சு நம்ம இந்த சைடு மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இது ரெண்டையும் வந்து நீங்கள் ஒன்றா இந்த மாதிரி வச்சிங்க. ரெண்டையும் ஒன்றா வச்சு இதுலேருந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும் எவ்வளோ அப்படின்றத கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் இந்த அர்க்காத் கரெக்டாக வச்சுருங்க. ஆமோல் ஒரு அர்க்காத் இருக்கு இல்லைங்களா, அது ஆமோல் அர்க்காத் கரெக்டாக வச்சு இதை கட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இதை வச்சு பார்க்கணும் இப்படி கரெக்டாக இருக்கான்ட்டு. சரியாக இருக்குது. இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு மூணு இன்ச்சு கிளாத் எடுத்துக்க வேண்டியதுதான். மூணு இன்ச் கிளாத் எடுத்து இப்போ லெஃப்ட் சைடு வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹூக் பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு மூணு இன்ச் துணியை இப்படி வச்சு தைக்காமல் ஒரு ஒரு இன்ச் தள்ளி வச்சுக்கிறோம். அதான் இதுலேருந்து ஒரு ஒரு இன்ச் தள்ளி வச்சுக்கிட்டு அதே மாதிரி கீழே கொஞ்சம் கேப் விட்டுறணும். விட்டு இப்போ நம்ம கால் இன்ச் தையல் போட்டுக்கலாம்.
இது துணி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால நமக்கு தெரியுது கீழே எவ்வளோ நம்ம பிடிக்கணுன்றதை. உங்களுக்கு தெரியலனா நீங்கள் இப்படி திருப்பி போட்டு இதில் கால் இன்ச் பிடிச்சிக்கணும். இந்த பாருங்க, இப்போ திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த கால் இன்ச் நம்ம பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா. இது எதுக்கு இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ பாருங்கள், இதை இந்த மாதிரி நம்ம திருப்பிட்டோம்னு சொன்னாக்கா நமக்கு திக்னஸ் ஆகிடும், ரெண்டு துணி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி மடித்து தைக்கும்பொழுது நாலு லேயர் வந்துடும். ஸோ நாலு லேயர் வரும்பொழுது ஹூக் வந்து டைட்டாக கட்டலாம், ஸ்ட்ராங்காகவும் கட்டலாம். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ வந்து இப்போ தைச்சிட்ட பிறகு இதில் வந்து ஒரு ஓரத்தையல் போட்டுக்குவோம். இப்போ இதை அப்படியே மடிச்சுட்டு இப்படி ஒரு மடிப்பு மடித்து முக்கால் இன்ச் அகலம் இருந்தால் போதும். ஹூக் பட்டி வந்து முக்கால் இன்ச் அகலத்தில் இருந்தால் போதும். இப்போ அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரே லெவலாக இருக்கணும். அந்த முக்கால் இன்ச்னால் அந்த பட்டி ஃபுல்லாகவே முக்கால் இன்ச் இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஹூக் பட்டி பாருங்கள், நல்லா திக்னஸாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஹூக் கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங்காக கட்டலாம். நல்லா துணி ஒரு ரெண்டு மூணு லேயரில் ஊசியால் நூல் குத்தி நீங்கள் தைக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹூக் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்டலாம். சில பேர் ஹூக் கட்டும்போது வெளியே நூல் தெரியும் பார்த்தீங்களா. தெரியறதுக்கு காரணம் என்னென்னா இந்த லேயர் வந்து கம்மியாக இருக்கிறதால அந்த நூல் வந்து தெரியும். சரிங்களா? இப்போ லேயர் நம்ம நாலு அடுக்கு துணி இருக்கிறதால நீங்கள் அழகாக வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் கட்டலாம், நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி. ஐப்பட்டி வந்து இப்போ உள் பக்கம் வச்சு தைக்க போகிறோம். இது மூணு இன்ச்சு துணியை வந்து அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு கீழே மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு இதை அப்படியே கால் இன்ச் நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை இப்படி மடிச்சுக்கணும். இதை இப்படி மடித்து இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச் இருக்கணும். இது என்ன எக்ஸஸாக வரும், வெளியே வரும். ஹூக் பட்டி ஃபுல்லாக கவர் ஆகிடும். அதான் வித்தியாசம். இப்போ இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டோம், அது பக்கத்தில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம், மிதியாட தையல். இது எதுக்குன்னா இந்த மிதியாட தையல் வந்துட்டு நம்ம ஐ கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் ரெண்டு தையல் போட்டுக்கணும். இப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அப் அண்ட் டவுன் எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பேக் பார்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு ஆப்போசிட் இப்படி போட்டுக்கணும். இப்படி போட்டுட்டு மேலே வந்து நம்ம எப்பயுமே ஆஃப் இன்ச் தைப்போம் இல்லைங்களா, அதை அப்படியே ஆஃப் இன்ச் தைச்சிக்கலாம். ஷோல்டர் பொறுத்த அளவுக்கு ரெண்டு தையல் போடணும்.
அவ்வளோதான். இப்போ ரெண்டு தையல் போட்டு ஷோல்டர் ரெடி பண்ணிட்டோம். ஷோல்டர் வந்து பின் பக்கமாக பார்த்த மாதிரி இப்படி மடித்து விட்டுறணும். ரெண்டு ஷோல்டர் இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு கூட நம்ம ஃபைனலாக நெக் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை இப்போ நெக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணி சைடு ஃபினிஷிங் பண்ணலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.